அன்பான கன்னிராசி அன்பர்களே, கன்னி லக்கின கன்னி லக்கணக்காரர்களே, Thinaboomi நேயர்களே, இந்த கார்த்திகை மாதம் பலன் உங்களுக்கு மூணாம் இடம் விருச்சிக ராசி, அதுல சூரியன் இருக்கிறது. கார்த்திகை மாதம் புதாதித்ய யோகம். உங்களுடைய ராசி அதிபதியான புதன் சூரியனோட சேர்ந்து புதாதித்ய யோகம். இந்த யோகமானது இந்த ராசிக்கு மிகுந்த பலனை கொடுக்கும். ஏன்னா பன்னெண்டு சூரியன் மூணுல இருக்கு. பன்னெண்டு தான் மறைவுஸ்தான அதிபதினு பேர். மூணுக்கு மறைவுஸ்தானம் கிடையாது. ஆனா ஆறுக்கு அதிபதி ஆறுலயே இருக்கார். அப்ப சனி பகவானுடைய விபரீத ராஜயோகமான நேரம். ஒன்பதுல குரு வக்கரகதியில இருந்தாலும் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்க கிரகத்தை பார்க்குது, உங்க லக்னத்தை. ஆக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த புதுசு புதுசா என்னமோ கண்டுபிடிக்கிறாங்க அந்த astrology யில. மேஷம் செவன்டி பர்சன்ட், ரிஷபம் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட், இந்த வக்கர பலனு, வக்கரகதி பலனு, வக்கர நிவர்த்தி பலன், இதெல்லாம் அது என்ன பர்சன்டேஜ்னு தெரியும். நம்ம ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம், பிடிச்சிருந்தா தான் சாப்பிடுவோம், பிடிக்கலன்னா முழுசாவுமே பிடிக்கலன்னு தான் கணக்கு. இதெல்லாம் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் சில பேருக்கு பால் பிடிக்குது, சில பேருக்கு தயிர் பிடிக்கிறதே இல்லை, சில பேருக்கு பால் பிடிக்கிறதே இல்லை. அவங்ககிட்ட போய் கொஞ்சம் குடின்னா பிடிச்சிருந்தா தான் குடிப்பாங்க, பிடிக்கலன்னா குடிக்க மாட்டாங்க தானே. அவங்கள கம்பல் பண்ணி என்ன பிரயோஜனம்? வாந்தி எடுக்கும் குழந்தைங்களாம். அந்த மாதிரி அது என்னமோ அது ஒரு வித்தியாசமாக சொல்கிறாங்க பர்சன்டேஜில். ஒரு சாம்பார் உப்பு ஜாஸ்தியாக போச்சு, உப்பு ஜாஸ்தியானது ஜாஸ்தியானது தான். நீங்கள் என்ன பண்ணணும், அதில் தண்ணி ஊற்றினா அது கெட்டு போயிடும், ஒரிஜினாலிட்டி கெட்டு போயிடும். காரம் போட்டால் கெட்டு போயிடும். அதுக்கு என்ன ஆட் பண்ணாலும் அந்த உப்பு இருக்கத்தான் செய்யும். அந்த மாதிரி தான் சில கிரகங்கள் உங்களுக்கு கெடுதலை பண்ணணும்னா பண்ணத்தான் செய்யும். அதில் நிறைவானது குறைவானது seventy percent fifty percent forty பர்சன்ட்லாம் கணக்கே கிடையாது. ஏழுல இருக்கிற ராகு குடும்பத்துக்குள்ள பல சண்டை சச்சரவுகளை கொண்டு வந்து கொடுக்கத்தான் செய்யும். ராசியில இருக்கிற கேது உங்களை மட்டும்தான் அமைதிப்படுத்தும், மற்றவங்களை அமைதிப்படுத்தாது.
அப்போ உங்களை அமைதிப்படுத்தணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்? ஒன்று, அந்த விஷயத்துலேருந்து விலகிடணும். இல்லைன்னா வீட்லேயே இல்லாமல் வெளியில் போயிடணும். ஆஃபீஸில் பிரச்சனைனா லீவ் போட்டுக்கணும். குடும்பத்தில் பிரச்சனைனா வேற ஊருக்கு போயிடணும். இல்லை வேற விஷயத்தை நீங்கள் மனசில் எடுத்துக்கணும், கையில் எடுத்துக்கணும். ஒரு விஷயத்தில் பிரச்சனை வந்துன்னா அந்த விஷயத்தை அப்படியே விட்டுறணும். இதெல்லாம் தான் அந்த கேது உங்களுக்கு செய்யும். ஆனால் ராகு திரும்ப திரும்ப உங்களை அதில் சுரண்டி இழுத்துட்டு வரும். பாபா நீ தான் அந்த பிரச்சனையை தீர்க்கணும், நீ விட்டுட்டு போனால் எப்படி அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஆரம்பிக்கிறது ஒரு விஷயமா இருக்கும், முடிக்கிறது வேற மாதிரி போகும். நல்ல மரியாதை கொடுக்குறவங்க கூட திடீர்னு பார்த்தீங்கன்னா, நல்லா நீங்கள் சொல்லாதீங்க, நீங்கள் இதெல்லாம் சொல்லக்கூடாது, நீங்கள் வந்தீங்களா பார்த்தீங்களா பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, வயதான பின்னாடி இருக்கக்கூடிய வயது வயதிலே இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, மகன் மகளாக இருந்தாலும் சரி, இந்த ராசிக்காரர்களுக்கு அமைதியை கொடுப்பது சிறிது நேரம், ஆர்ப்பாட்டத்தை கொடுப்பது அதிக நேரம். அதனால் இயற்கையாகவே நீங்கள் என்ன பண்ணணும்? பேச்சையும் குறைச்சிக்கணும், அடுத்தவங்க விஷயத்தை தலையிடுறதையும் குறைச்சிக்கணும். ஆனால் மற்றதெல்லாம் நல்லா இருக்குது. நீங்கள் வெளியில் போகிறீங்க, வேலைக்கு போகிறீங்க, வேலையில் ஈடுபாடு காமிக்கிறீங்க அப்படின்னா அந்த வேலையில் உங்களுக்கு பேர் புகழ் எல்லாமே உண்டு. பண வசதி, பண வரவு, சம்பள உயர்வு எல்லாமே இருக்கும். அதை அந்த ஒன்பதுல இருக்கிற குரு கொடுத்துட்றார். மூணுல இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய முயற்சியை ரொம்ப ஜாஸ்தியாக உங்களுக்கு கொடுத்து புத ஆதித்ய யோகத்தை கொடுத்து உங்கள் ராசி அதிபதி புதனும் சேர்ந்து நீங்கள் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுங்கிறத உங்க நீங்களா பார்த்து முடிவு பண்ண விட்டுறார். சுக்கிரன் இரண்டாம் இடத்த அதிபதி சுக்கிரன் நாலாம் இடத்துல இருக்கும் பொழுது குடும்பத்துக்காக நீங்கள் கண்டிப்பாக உழைச்சே தீரணும். ரெஸ்ட் எடுக்கலான்னு முடியாது. கொஞ்சம் அனுசரித்து எதையும் முற்போக்கான சிந்தனையில் வச்சுக்கிறதும், இது நடக்காது, நடக்கிறதுக்கு நமக்கு சக்தி இல்லை, இதை செய்யறதுக்கு நம்மக்கிட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி பிற்போக்கான எண்ணங்கள்லாம் உங்களுக்கு வேண்டாம். குறிப்பாக முப்பதுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு எதை பற்றியும் நினைக்காம நீங்கள் பாட்டுக்கு உங்களுடைய வேலைகள் உங்களுடைய விஷயத்தை செய்யுங்க, நல்ல நேரம். நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமான தேவை. ஐம்பது வயதுக்குள்ளே இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே வேணும். அதுக்கு உண்டான கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது. ஐம்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் செஞ்சுக்கிறது நல்லது. அறுபது வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் குடும்பத்தோட ஒட்டி குடும்பத்துக்காகவே எல்லாம் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. எழுபது வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த இடம்தான் உங்களுக்கு அரண்மனை. எண்பது வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. உடல் நிலையில் நிறையா அக்கறை எடுத்துக்கணும். கூட இருக்கிறவங்களுடைய சப்போர்ட்டு தேவை. மீண்டும் சந்திப்போம். நல்லதே நடக்கும்.